தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் மாடியில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்த போது தவறி விழுந்த 12ஆம் வகுப்பு மாணவி பொதுத் தேர்வு எழுத முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டிப்பட்டி கடமலைக்குண்டு நகரைச் சேர்ந்த சுரேஷ் அமுதா தம்பதியின் மகளான ஸ்வேதா அங்குள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். தற்போது பொதுத் தேர்வு நடைபெற்று வரும் நிலையில் கடந்த 3ஆம் தேதி முதல் தேர்வான தமிழ் தேர்வை ஸ்வேதா எழுதினார். பின்னர் மறுநாள் தேர்வுக்காக வீட்டின் 2வது மாடியில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென மாடியிலிருந்து ஸ்வேதா தவறி விழுந்தார். இதில் அவரது இடது காலில் முறிவு ஏற்பட்டது. மேலும் இடுப்பு பகுதியிலும் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனை அடுத்து தேனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு இரவில் அறுவை சிகிச்சை நடைபெற்றது. 3 மாதம் ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்திய நிலையிலும் பெற்றோர் உதவியுடன் ஆட்டோவில் சென்று ஆங்கிலம் மற்றும் விலங்கியல் தேர்வுகளை ஸ்வேதா மிகவும் சிரமப்பட்டு எழுதினார். இந்நிலையில் எஞ்சியுள்ள தேர்வுகளை எழுதுவதற்கு ஸ்வேதாவிற்கு உதவியாக ஒரு தனி ஆசிரியரை நியமிக்க வேண்டும் என்றும் தேர்வறையில் தனி இருக்கை அமைத்து தர வேண்டும் என்றும் அவரது பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வேணாமா இருக்கட்டும் அப்படின்னு நான் போயே ஆவேன்னு போயிருக்கு. போய் அங்கே எழுதுறதுக்கு இறக்கி கொண்டு போய் உட்கார வச்சிருக்கோம். அந்த பிள்ளைனால உட்கார முடியல, காலை தூக்கி வைக்க முடியல, அழுதுகிட்டு இருக்கு. இடுப்புல நல்லா காயம், நல்லா சாஞ்சு கூட உட்கார முடியல. அந்த பிள்ளைக்கு ஒரு உதவி பண்ணுங்க, ஒரு சேரு ஒரு ஏதாவது ஒன்று கொடுத்து நல்ல முறையில் உதவி பண்ணுங்க. அந்த பிள்ளை எழுதுற உங்களுக்கு ரொம்ப நன்றி.